பாருங்கள் எந்த அளவுக்கு ஒரு கரடு முரடான ரோடு. ஸோ நான் இறங்கி வந்து எப்போவுமே செக் பண்ணிப்பேங்க அந்த சர்ஃபேஸ் எப்படி இருக்குது. ரொம்ப ரஃப்பான இடம் அப்படின்னா நான் வந்து நடந்து போய் இப்போ பாருங்கள் வண்டி அங்கே இருக்குது, நிறுத்திட்டு இப்படி நடந்து வந்து பார்த்துக்குறோம் எந்த வழியில் போனால் ஈஸியாக இருக்கும் அப்படின்னு. பாருங்கள் இங்கெல்லாம் பயங்கரமான மேடு, இதில் வண்டி ஏற்றுறதுலாம் ரொம்ப கஷ்டம், ரிஸ்க்கு. ஸோ இந்த ரைட்டில் ஏற்றலாம் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த கார்னரில் ஏற்றி சல்லுன்னு அழுத்திட்டோம்னா போயிடும் வண்டி. லொக்கேஷன்லாம் ரம்மியமாக இருக்குது. ஆஃப் ரோட்டில் போகிறது நல்ல விஷயந்தான், இல்லைன்னு சொல்லலை. அது ஒரு கிக்கு, சுகமாக தான் இருக்கும். பட் என்னென்னா ரொம்ப ரஃப் அண்ட் டஃப்பாக இருக்கக்கூடாது இல்லையா? சின்ன சின்ன வண்டியெல்லாம் நம்ம ஒன்றும் பெரிய ஃபோர் இன்ட்டு ஃபோர் அந்த மாதிரி பெரிய ஹெவி வெஹிக்கிள்ஸ் எல்லாம் கிடையாது நம்மளது. ஸோ சிம்பிளான வெஹிக்கிள்ஸ் தான். ஸோ அதெல்லாம் வரணும் அப்படின்னா கொஞ்சம் பார்த்து தான் வரணும். இந்த ரைட்டில் தான் ஏற்றி அழுத்தணும் இப்போது. அது ஒன்று தான் எனக்கு ஆப்ஷன் இந்த ரைட் சைடில். சரி பார்க்கலாம். எப்போவுமே இங்கே வந்தாலே எனக்கு இந்த இடம் மட்டும்தான் கொஞ்சம் பீதி கிளப்புற மாதிரியே இருக்கும். மேடு ஏறுறதுக்குள்ளே போதும் போதும்னு ஆகிடும். ஓகே பார்க்கலாம். ம் இந்த வாட்டர் டேங்க் புதுசாக வச்சுருக்காங்க. ஸோ மக்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கொஞ்சம் பாருங்கள், அந்த வழி அப்படியே உள்ளே போனோம் அப்படின்னா ஒரு சின்ன நதி அப்படியே கிராஸ் ஆகிட்ருக்கும். சும்மா நடந்தே கிராஸ் பண்ணலாம், அந்த அளவுக்கு தான். சின்ன ஒரு காட்டாறுன்னு சொல்லலாம். மழை பெய்யும் காலங்களில் நிறையா அதில் தண்ணி வரும்னு நினைக்கிறேன். யானைகள் மாதிரியான ஜீவராசிகளுக்கெல்லாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். தென் நம்மளும் குளிக்கிறது, துவைக்கிறது, இந்த மாதிரி ஜென்ரல் யூஸ் எல்லாம் அதில் பண்ணலாம். போய் பார்க்கலாம், தண்ணி இருக்கா என்ன அப்படிங்கிறத போய் பார்ப்போம். எல்லாம் காட்டுக்கு போய் மேய்ஞ்சிட்டு அவங்கவுங்களுடைய வீட்டுக்கு ரிட்டர்ன் வராங்க. சூப்பர் சூப்பர், அருமை அருமை.
போயிட்டாங்க கோட்டாடா.
ஆ பார்த்தோம் வழியில எல்லாம் வேலைக்கு போயிருந்தாங்க.
எடுப்பாங்க. இல்லைங்க, இப்படி போயிருக்கிறாங்க. ஆ ஆ கோட்டாடா இப்படி இருக்குது.
சரி சரிங்க. சரி சரி.
ஆ ஆ பானிபூரி பறிச்சிட்டியா?
பானிபூரி செஞ்சு வித்துடலாம் வா.
இருக்குது வா, பானிபூரி இங்கே இருக்குது வாங்க.
ம்.
கூடத்தை ஊத்து வச்சு வச்சு பாப்பா.
துணியெல்லாம் இல்லை, வாங்க ஜட்டி வாங்கிக்கோ.
கொஞ்சம் கிட்டங்க
வரேன். அங்கே பின்ன நான் சொன்னேன் நான் பத்தாது.
கொஞ்சம் பத்து கொஞ்சம்
கொஞ்சம் டைட்டாக இருக்கும். ஓ சரி சரி.
சரி வேண்டாங்கிறதுங்க வச்சிருங்க.
ஆ சரி,
வே- ம்
வரேன்.
வேலை பாருங்க ஐயா, வேலை பாருங்க.
வேறு பாருங்கய்யா. ஆ சரி.
கொஞ்சம் பத்துக்கு.
எத்தனை
ம்.
ஆ இல்லை பிரித்து மாற்றிக்கலாங்க.
பிரிக்குது, எத்தனை மடைக்குது.
அப்புறம் பத்தாம போச்சுன்னா உங்களுக்கும் இல்லாமல் பாவம்.
ச ஐயப்பா.
அப்புறம் நாங்கள் வர்றது அடிக்கடி வந்தாலும் கூட மாற்றிக்கலாம் அப்படியே அப்படின்னு சொல்லலாம்.
ஆ ஆ மாற்றிக்கலாங்க. இது நாற்பது தான், நாற்பது தான்.
நாங்கள் ஆ அது நாற்பது தான்.
இது அறுபத்தஞ்சு.
நல்லா கரெக்டாக இருக்குது.
ம்
எது இல்லை, அது இறக்கம் கம்மி.
ம்
கரெக்டாக தான் இருக்கு ஐயா. பட்டன் போட்டு பாருங்க.
இல்லை, நாங்கள் வேலை செய்கிறோம். வேலை செஞ்சால் கொஞ்சம் ஆ வேலை செய்கிறது.
ம். கொஞ்சம் லூஸாக இருந்தால் தான் கை ஆடி ஓடி செய்கிற கரெக்டாக இருக்கும்.
அப்புறம் இது இது நல்லா இருக்குது.
ம்
சரியாக தான் இருக்கு, சரியாக தான் இருக்கு.
இருக்குங்கய்யா.
ஆ சரி, அது கொடுங்க, அது கொடுங்க.
சரி, அது கைத்து கைத்துக்கு ஆனால் கைத்து உடம்பு கைத்துட்டு வந்து யாரோ வாங்குவாங்க.
ம் ம்.
அது வேறு நான் பார்த்துக்கணுமில்ல.
சரி சரி சரி.
சரியில்லை வரல, எனக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லை.
தீபாவளிக்கு நல்ல நல்ல டிசைனே கொண்டு வாங்க.
நீங்களாம் நல்லா இருக்கீங்களா ஐயா?
ஆ நல்லா இருக்கேங்க.
சரி சரி சரி.
ஆ ஆ
ரைட்.
இது நான் நைட்டுங்க சூட்டுங்க.
ஆ பாப்பாக்கு கவுன் தான்
இது இருக்குதா? இப்போ வாங்கினா தீபாவளிக்கு வாங்கணும் திரும்பி. அப்போ இப்போ இனி இதே கொத்தும்பியா? ம் வேற இல்லையா பலா? இல்லைங்க,
இல்லே கேளு.
இல்லை.
தீபாவளிக்கு வரகாரம்பா கோத்துக்குங்களா?
வர்றேன், தீபாவளிக்கு வர்றேன், அதுக்கு இடையில வர்றேன்.
ஆ ஆ
ம் நான் தான்
நந்தினி பாவாடை பாவாடை இருக்கு, ஜாக்கெட் இருக்கு.
உங்களுக்கு பாவாடைக்கு பணம் இல்லைம்மா இப்போ.
ம் சரி கலப்பணம் சரி
ம் ஐயாவுக்கு மட்டும் வாங்கி கொடுத்தா போதும்.
அதுக்கு மட்டும் வாங்கி கொடுத்தா அதுக்கு பாடுபடுறோம்.
ஆமாம், பின்ன அது எங்கள் வேலைக்கு போகிறது போட்டு போகணுமில்ல வெயில்ல.
நீ மாமா ஆ ஆ
ஐயோ இருக்குது.
சரி
ஐயோ போடுங்க ஐயோ.
இந்த வருஷம் மழையும் காணும். ஆண்டா நான் வியாபாரம் பண்ணிட்டு போனதுமே நல்லா
மழையும் காணுங்க.
ನಿನ್ಗೆ என்ன ಬೇಕಂಗ?
வே- மழை கொட்டணும்.
ஆ ஆ கொட்டணும்
ಜಟ್ಟಿ ಬೇಕಾ? ಜಟ್ಟಿ ಬೇಕಾ? ಹಾಂ
கொட்டணும் மழை
அது கொஞ்சம் ரக்கம் கம்மி.
இல்லை இல்லை, இறக்கம்லாம் கரெக்டு.
கொஞ்சம் பத்து போல.
ஆ இல்லை, கொஞ்சம்
இல்லையா சரியா இருக்கும். போட்டா சட்டு கழட்டி போட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும்.
அந்த ஷர்ட்டை கழட்டிட்டு போட்டிங்கன்னா கொஞ்சம் கரெக்டாக மேட்ச் ஆயிருங்க ஐயா.
ஆ
ம் ஆகிடும். ஏன்னா ரெண்டாக டபுளாக போடுறோம் இல்லையா, அதனால கொஞ்சம் சைஸு அப்படி இருக்குன்னு நினைக்கிறேன்.
ஆ
பாருங்கள் எப்படின்னு பாருங்கள்.
அப்புறம் ஜட்டி வாங்கி வச்சிரண்டு அது நிற்குது அப்புறம் சிதியாதான்.
வா வா சின்னதுப்பா சின்னது.
ஷர்ட்டு மேலே போட்டதுக்கு அப்படி அது மட்டும் சரியாக இருக்குங்க.
அப்படி இருக்கலாம். ஆமாம், சைஸு.
இது இந்த சைஸு தான்
ஷர்ட்டு மேலேயுமே போட்டதுக்கு
சரி சரி.
வேணும் இந்த ஆளுக்கு.
இல்லை அதுவும் சட்டை கழட்டிட்டிங்கன்னா கரெக்டாக இருக்குங்க.
ஆ ஆ சரி.
அது நீங்கள் கையை சுருட்டி போட்டுக்கிறீங்களா, சட்டு உள்ளே இருக்கறனால ஒரு இன்ச்சு கொஞ்சம் சின்னதாக தெரியும்.
ஆ
அது போட்டிங்க கழட்டி போட்டிங்கன்னா சரியாக இருக்கும்.
ம்
அது எப்படி இருந்தாலும் அது எனக்கு கம்மி தான்.
ம் கொஞ்சம் கம்மி தான் வருது.
ம் ரைட் now மணி அஞ்சு ஆச்சுங்க. இந்த லொக்கேஷன் ஹுக்னியம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கிராமம். எல்லாமே சத்தியமங்கலம் டைகர் ரிசர்வ் ஃபாரஸ்ட்டு கீழே தான் வருது. இது ஒரு கோவில், ஹுக்னியம் மாரியம்மன் கோவில் அப்படின்னு பேர். நாங்கள் லாஸ்ட் டைம்லாம் வரும்போது இந்த இதெல்லாம் போடலை, இந்த ஃபென்ஸ் எல்லாம் போடலை. இந்த டைம் போட்டிருக்காங்க. கொஞ்சம் கோவில்லாம் டெவலப் பண்ணியிருக்காங்க. பக்கத்துலேயே சின்ன ஒரு Village. இதுதான் ஒரு டெட் எண்ட் அப்படின்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, இதுதான் டெட் எண்ட். இதில் ஒரு பாதை போகுது. கொஞ்சம் தூரம் வரைக்கும் நானும் போயிருக்கேன். பட்டு இதுலேருந்து வேறு எங்கேயும் கனெக்டடாக இருக்க மாதிரி எனக்கு சரியாக தெரியலைங்க. பண்ணாரி சத்தியமங்கலம் அப்படி இப்படின்லாம் போகலாம்னு சொல்கிறாங்க. இருந்தாலுமே அது வந்து நம்ம ப்ராக்டிக்கலாக ட்ராவல் பண்ணுறதுக்கு உகந்ததாக இருக்காது கண்டிப்பாக. ஏன்னா எங்கள் அப்பா ஒருக்கா ஹோண்டா டியோ ஸ்கூட்டரில் ட்ராவல் பண்ணியிருந்தார். அங்கே ஒரு இடத்துல கீழே விழுந்து சுண்டு விரல்லாம் அடிபட்டு ரத்தம் வந்து நிறையா ப்ளீட் ஆகிடுச்சு அப்படின்னாரு. வண்டியை கூட தூக்கி நிறுத்துகிற அளவுக்கு யாரும் சப்போர்ட்டுக்கு இல்லை, அப்படி ஒரு காடு அப்படின்னு சொல்லியிருந்தார். அது மாதிரி அதெல்லாம் சுவாரஸ்யமான அனுபவங்கள். அதெல்லாம் கேட்கும்போது த்ரில்லிங்காகவும் இருக்கும், கொஞ்சம் கஷ்டமாகவும் இருக்கும். ஆனால் அவங்களும் நம்மளை மாதிரி தான். சொல்லப்போனால் அவரை பார்த்து தான் நான் இந்த மாதிரி இருக்கேன்னு நினைக்கிறேன். நிறையா ட்ராவல் பண்ணுறது, நிறையா அனுபவங்கள் எடுத்துக்கிறது எல்லாமே அவர்கிட்ட இருந்து நான் கற்றுக்கிட்டது தான். அருமை அருமை. பின்னாடி பேக்ரவுண்ட் சாங் வேறு ஓடிட்டுருக்கு. ஏதோ காப்பி ரைட்ஸு ஸ்ட்ரைக்கு அப்படி இப்படின்னு போட்டு ஏதோ சேனல் டெர்மினேட் பண்ணிட போகிறாங்க. அது வேறு பயமாக இருக்குது. ஓகே, பேக்ரவுண்ட் நாய்ஸ் கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணுவோம். பண்ணோம்னா அது பேக்ரவுண்ட் நாய்ஸ் எடுக்காதுன்னு நினைக்கிறேன் அந்த அளவுக்கு. சரி, பார்க்கலாம். தென் இங்கே வந்து ஒரு காட்டு வழி ஒன்று போகுது. அதில் என்ன அப்படின்னா ஒரு காட்டாறு, சின்னதாக ஒரு ஆறு கிராஸ் ஆகும். சும்மா நடந்தே கிராஸ் பண்ணிடலாம், அந்த அளவுக்கு தான், ஆழமெல்லாம் இருக்காது. மேபி மழைக்காலங்களில் தண்ணி வரத்து அதிகமாக இருக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன்.
மற்ற நாட்களில் அந்த அளவுக்கு இருக்காது. யானை மாதிரியான ஜீவராசிகள்லாம் வந்து தண்ணி குடிக்கிறதுக்கு அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எத்தனையோ காட்டு விலங்குகள்லாம் இருக்குது இல்லையா. தென் நம்மளும் குளிக்கலாம், துவைக்கலாம், சின்ன சின்ன யூஸ்லாம் அதில் பண்ணலாம். ஒரு காலத்தில் குடிக்கிற தண்ணியை அதுலேருந்து தான் எடுத்திருப்பாங்க. இப்போ காலங்கள் மாற மாற அரசாங்க திட்டம் அது இதுன்னு நிறையா வந்தாச்சு. ஸோ தண்ணியெல்லாம் வந்து ஏதோ ப்யூரிஃபை பண்ணி பைப்லலாம் சப்ளை பண்ணுறதா சொல்கிறாங்க. அது எந்த அளவுக்கு நமக்கு தெரியலை. பாருங்கள், விவசாய நிலம்லாம் இருக்குது. பழைய கால கிணறுங்க இது, பழைய கால கிணறு. அந்த காலங்கள்லேயே வந்து இவ்வளோ ஒரு ரிமோட் ஏரியா, ஒரு டெட் எண்டுன்னு சொல்லலாம். ஒரு மலை அடிவாரத்தில் இவ்வளோ தனிமையாக இருக்குது. இங்கே வந்து இந்த கிணறெல்லாம் தோண்டியிருக்காங்கன்னா அந்த காலத்தில் எப்படி வண்டி வாகனம்லாம் வந்திருக்கும், மெட்டீரியல்ஸ் எல்லாம் எப்படி கொண்டு வந்திருப்பாங்க, எப்படி எல்லாம் செஞ்சுருப்பாங்க அப்படிங்கிறது உண்மையாலுமே ஒரு ஆச்சரியந்தான். ஒரு தார் ரோடு பார்த்தீங்க இல்லையா, வெறும் ஜல்லிக்கல் தான், இவ்வளோ இவ்வளோ பெரிய கற்கள்லாம் அப்படியே எல்லாம் செதறி கிடக்கிற மாதிரி கிடக்கும். அதுதான் ரோடு. ஸோ அந்த ரோடு எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி போட்டிருப்பாங்கன்னே தெரியல. மழை வெயில் அது இது எல்லாம் பட்டு வெறும் கல் தான் மிச்சமாக இருக்குது. அதுக்கு வெறும் மண் பாதையாக இருந்தால் கூட ட்ராவல் பாருங்கள், இந்த மாதிரி ஒரு மண் ரோடாக இருந்தால் கூட ட்ராவல் பண்ணுறதுக்கு நல்லா இருக்குங்க. ஒன்றும் வேறு ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. தென் இதுக்கப்புறம்லாம் யானை காடுகள் அப்படியே ஸ்டார்ட் ஆயிரும். இது எல்லாமே யானை காடுகள் தான். நைட்டிங்கெல்லாம் கூட வரலாம். ஏன்னா அங்கே வந்து ஊர் இருக்கிறதுனால கொஞ்சம் ஒரு தைரியம், அவ்வளோதான். அங்கே வராதுன்னெலாம் ஒன்றும் கன்ஃபார்ம் கிடையாது. ஒரு தைரியம், சரி பத்து பேர் இருக்காங்களே அப்படிங்கிற ஒரு தைரியம் தான். ஏன்னா இங்கே வந்து அந்த மின் வேலிகள், எலக்ட்ரிக் ஃபென்ஸ் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி வந்து மின் வேலிகள்லாம் இங்கே யாரும் வைக்கிறதில்ல. ஏன்னா அது பெரிய பெரிய லேண்ட் லார்ட்ஸ் அந்த மாதிரி பெரிய அக்ரி லேண்டெல்லாம் வச்சவங்க தான் அதெல்லாம் செய்வாங்க. இவங்களுக்கெல்லாம் வந்து பர்மிஷனும் கிடைக்காது. அதுக்குன்னா நிறையா பாலிடிக்ஸ் இருக்குது, அதெல்லாம் வேண்டாம் விடுங்க, no comments, simply waste, no comments அப்படின்னு சொல்லிட்டு போயிடலாம். நிறைய அரசாங்க திட்டங்கள்லாம் அப்படி தான், பணக்காரங்களுக்கு மட்டும்தான் அதெல்லாம் வேலை செய்யும். ஸோ இங்கே வந்து எலக்ட்ரிக் ஃபென்ஸ் அப்படின்னு சொல்கிற மாதிரி ஒன்றுமே இல்லை. பாருங்கள், அப்படியே நடந்து வந்து சும்மா ஒரு வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான். அப்படியே வந்து அந்த காட்டாறுக்கு நம்ம வந்தாச்சு. இதுதாங்க நான் சொன்னது. இங்கே ஏதோ குழிகள்லாம் நட்டியிருக்காங்க, ஏதோ கோவில் விசேஷத்துக்கா என்னன்னு தெரியல. அங்கங்கே அப்படியே ஒரு பர்டிகுலர் டிஸ்டன்ஸில் ஒவ்வொரு குழிகள் அப்படியே தோண்டியிருக்காங்க. என்ன பர்பஸ் அப்படின்னு நமக்கு தெரியலை. தென் இதில் வந்து டிராக்டர் மாதிரியான வாகனங்கள் கிராஸ் பண்ணி போகலாம். கார்லாம் போகணுன்னா கஷ்டம்தான். அதே மாதிரி கார் இதுக்குள்ளே போய் எங்கேயும் யாரும் அவங்க போகிறக்கு ஒன்றும் பர்பஸும் கிடையாது யாருக்கும்.
தென் பாருங்கள், இதுதான் இந்த தண்ணி சொன்னேன் இல்லையா. இப்போது தண்ணி ஓடாமல் அப்படியே தேங்கி நிற்கிறதுனால எல்லாம் அப்படியே பாசி பிடிச்சி கொஞ்சம் அழுக்காக ஃபீல் ஆகுது. நான்லாம் இதில் எடுத்து குடிச்சிருக்கேங்க, உண்மை ப்ராக்டிக்கலாக நான்லாம் குடிச்சிருக்கேன். எனக்கு காட்டு வாழ்க்கையெல்லாம் ரொம்பவே பிடிக்கும். நான் அதெல்லாம் யோசிக்கிறது இல்லை. ஹைஜீனிக்காக அப்படி இப்படின்னு காட்டுக்குள்ளெல்லாம் அதெல்லாம் நான் பார்க்க மாட்டேன். ஹைஜீனிக் அப்படி இப்படின்லாம் நான் யோசிக்க மாட்டேன். தென் என்ன அப்படின்னா நமக்கு வந்து அந்த இம்யூனிட்டி பவர் இருக்குது. ஸோ அதனால் எங்கே போனாலுமே நமக்கு எதுவும் ஆகாது அப்படிங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை. அதனால் காட்டு காட்டுன்னு காடுங்கிறது என்னங்க, நம்ம எல்லாமே பிறந்து வளர்ந்தது தானே. நீங்கள்லாம் எப்படின்னு தெரில, எனக்கு வந்து காடுகளுங்க ரொம்ப பிடிக்கும். எல்லாம் காட்டுவாசின்னு கிண்டல் பண்ணுவாங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம், பர்டிகுலர்லி கேர்ள்ஸ். எனக்கு அது ஒன்றும் இஷ்யூ இல்லை, ரொம்ப சந்தோஷம்தான். காட்டுவாசியாக இருக்கிறது எனக்கு சந்தோஷமாக தான் இருக்குது, நல்ல விஷயந்தான். தென் விவசாய நிலம் டிராக்டர்லாம் ஓடிட்டுருக்கு. டிராக்டர் என்னங்க, எந்த காடு மேடு வேணாலும் ஏறிடும், நோ இஷ்யூ. அருமை அருமை அருமை. ஆஹா, இங்கே ஒரு பெரிய குழி மா ஒரு கிணறு மாதிரியான ஒரு அமைப்பு இது. இது எந்த அளவுக்கு ஆழம் அப்படின்னு நமக்கு தெரியல. ஆழம் தெரியாமல் காலை விடாதேன்னு சொல்லுவாங்களே, அதனால நம்ம இதெல்லாம் ட்ரை பண்ண வேண்டாம். நம்ம ரேஞ்சுக்கெல்லாம் அதுதான் கரெக்டு. நம்மெல்லாம் கற்றுக்குட்டி மாதிரி தான், தண்ணிக்கு முன்னாடி நம்ம கற்றுக்குட்டி தான். ஸோ நமக்கெல்லாம் அதுதான் கரெக்டு. நான் அதில் தான் குளிச்சிருக்கேன். இது வந்து எந்த அளவுக்கு இது கிணறு மாதிரியான அமைப்பா இல்லை சாதாரண ஒரு குழி மாதிரியான அமைப்பா அப்படிங்கிறது சரியாக தெரியலை. தென் இங்கெல்லாம் விவசாய நிலம். ஒரு வருத்தமான செய்திங்க, இந்த வருஷம் மழை ரொம்பவே கம்மி, மழையே இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க இப்போ வரைக்கும். ஸோ அதனால் நம்ம பிரார்த்தனை பண்ணிப்போம். நம்ம வந்த இந்த நேரம், நம்ம இங்கே யாத்திரை செய்யக்கூடிய இந்த நேரம், வந்து போகக்கூடிய இந்த நேரம் மழை பெஞ்சுது அப்படின்னா ரொம்ப நல்லாயிருக்கும், சந்தோஷமாக இருக்கும். ஸோ மனசார வேண்டிப்போம். இங்கே இருக்கிற மக்களெல்லாம் ரொம்ப ஃபீல் பண்ணி சொன்னாங்க. ஸோ நீங்கள் சொன்ன அந்த வார்த்தை நடந்தால், மழை பெஞ்சால் நல்லா இருக்குங்க அப்படின்னு நான் சொன்னேன். அவங்க சொன்னாங்க அந்த வார்த்தை நடந்தால் நல்லா இருக்குங்க அப்படின்னாங்க. பார்க்கலாம், நடக்கும் அப்படின்னு நம்புவோம். தென் இங்கே வந்து ஏதோ சமையல்லாம் பண்ணியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். காடுகளில் ஏதோ விறகெல்லாம் வச்சு பாருங்கள், இந்த விறகு இருக்குது. இது எரிய விட்டோன்னா காஞ்சி எரிய விட்டோன்னா மாதக்கணக்கில் எரிஞ்சிட்டே இருக்கும், நோ இஷ்யூ. பாருங்கள் எப்படி இருக்குது. சோளம் போடுவாங்க, மக்காச்சோளம் அந்த மாதிரிலாம் போடுவாங்க. இந்த வருஷம் மழை இல்லாதனால இவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சரியாக தெரியலைங்க. ரொம்ப கஷ்டமாக இருக்குது ஜீவனத்துக்கு. தங்களுடைய வாழ்க்கையை வந்து நகர்த்தி கொண்டு போகிறதுக்கு அவங்க எப்படி சமாளிக்கிறாங்க அப்படிங்கிறது ஒன்றுமே புரியல. என்ன பண்ணுறது, எல்லாருக்கும் போராட்டம் தான். அதுவும் இந்த மாதிரியான கிராமத்து மக்களுக்கு வாழ்க்கை இன்னுமே ரொம்ப போராட்டம்.
ஓகே, அப்படியே தொடர்ந்து போகலாம். தென் இன்றைக்கி நைட்டு நம்ம என்ன சாப்பிட போகிறோம் என்ன அப்படின்னு ஒன்றுமே தெரியலைங்க. ஏன்னா நம்ம எதுவும் பார்சல் மாதிரி எதுவும் வாங்கிட்டு வரல. ஒரு ரெண்டு மணிக்கு அங்கே ஹோட்டலில் சாப்பிட்டோம். அந்த டைமில் நாங்கள் பார்சல் கட்ட மறந்துட்டோம், ஒரு முட்டாள்தனமாக மறந்துட்டோம். இங்கே பக்கத்தில் வந்து பார்க்குறோம், ஹோட்டல்ஸ் எல்லாம் எதுவுமே இல்லை. அப்புறம் இது வந்து ஒரு தனித்த கிராமம்னு சொல்லலாம். இது ரொம்ப ஒரு ரெண்டு மூணு கிலோமீட்டர் வந்து ஆஃப் ரோடில் ட்ராவல் பண்ணி தான் இங்கே ரீச் ஆகணும். ஸோ இப்போ அன்டைம் ஆகிடுச்சு, அஞ்சு அஞ்சரை மணி ஆகிடுச்சு. ஸோ இதுக்கப்புறம் நம்ம டவுனுக்கு போகிறது not possible, அது வந்து சேஃப் கிடையாது. ஏன்னா ஜீவராசிகளெல்லாம், யானை மாதிரியான ஜீவராசிகள்லாம் அப்படியே நடமாட ஆரம்பிச்சிரும். ஒரு ஆறு மணி வரைக்கும் பரவாயில்ல, இருந்தாலும் ரிஸ்க் எடுக்க வேண்டாம். ஏன்னா இந்த மாதிரியான ஆஃப் ரோடில் ரிஸ்க் எடுக்க வேண்டாம் அப்படிங்கிறது என்னுடைய ஒரு எண்ணம். பார்க்கலாம், நைட்டு food எந்த மாதிரி நம்ம எடுத்துக்க போகிறோம் அப்படின்னு ஒன்றும் கன்ஃபார்ம் இல்லை. தென் மழை பெஞ்சால் நல்லாயிருக்கும், அதான் என் மனசில் ரொம்ப ஃபீலாக இருக்குது. ஏன்னா நம்ம சிட்டி லைஃப்லேயே வந்து மழை அப்படிங்கிறது எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதுவும் இந்த மாதிரியான ஒரு கிராமத்தில் மழை அப்படிங்கிறது சொல்லவே வேண்டாம். வரணும், கண்டிப்பாக வரணும். பார்க்கலாம் food எந்த மாதிரி அப்படிங்கிறது ஒன்றும் புரியல. தண்ணி அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, தண்ணியெல்லாம் இருக்குது, கிடச்சிரும் எங்கே போனாலும். பார்க்கலாம் இன்றைக்கி நைட்டு நம்ம எப்படி இந்த நைட்டை வந்து நம்ம எப்படி கடத்த போகிறோம் அப்படிங்கிறத பார்ப்போம். தென் வந்ததுக்கு தண்ணியில் கை கால் அது கழுவிட்டு போவோம். அருமை அருமை அருமை. வாவ். ஓகே, ரைட். ஓகே, பேக்ரவுண்டில் வேறு சாங் ஓடிட்டுருக்கு, டிராக்டரில் பயங்கரமாக சவுண்டாக வச்சுருக்காங்க. அது ஏதாவது காப்பி ரைட்ஸ் அப்படி இப்படின்னு போட்டுற போகிறாங்க, அது வேற ஒரு பிரச்சனை. சரி, நடக்கிறது நடக்கட்டும், நமக்கு ஒன்றும் பெரிய இது இல்லைங்க. காப்பி ரைட்ஸு ஸ்ட்ரைக்ஸ் எல்லாம் வந்து நம்ம சேனல் எதுவும் டெர்மினேட் ஆகிடக்கூடாது, அதுதான். ஏன்னா இந்த சேனல் அப்படிங்கிறது என்னுடைய ட்ராவல் அனுபவங்களை பதிவு செய்யக்கூடிய ஒரு பிளாட்ஃபார்மாக நான் இதை யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். எல்லாத்தையுமே நம்ம வந்து ஜி ட்ரைவில், ஆன்லைனில், தென் மெமரி கார்டுலாம் வைக்க முடியாது இல்லையா? ஸோ யூடியூப்பில் இருக்கட்டும், நாலு பேருக்கு ரீச் ஆனால் யாம் பெற்ற இன்பம் பெருகை வையகம் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி அந்த ஒரு சந்தோஷம் உங்களுக்கும் இருக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் இதெல்லாம் நான் பதிவு செஞ்சிட்ருக்கேன். அதனால் நம்ம சேனல் எதுவும் டெர்மினேட் ஆகிடக்கூடாது, காப்பி ரைட்ஸு ஸ்ட்ரைக்கு அப்படி இப்படின்னு போட்டு. ஸோ பார்க்கலாம், ப்ளே பண்ணி பார்ப்போம், பேக்ரவுண்ட் சாங் எந்த அளவுக்கு வந்திருக்கு அப்படின்னு பார்ப்போம். அது வேறு ஒரு பெரிய தலைவலி. ஓகே, இந்த மாதிரியான ஒரு லொக்கேஷனில் நம்ம அனுபவிச்சுட்ருக்கோம். இந்த ஒரு தருணம் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதுவும் ஒரு ஒரு பர்டிகுலர் கேப்க்கு அப்புறம் இங்கே வந்திருக்கோம். சொல்லப்போனால் லாஸ்ட் இயர் தீபாவளிக்கு தான் இங்கே வந்தோம். தீபாவளி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் இங்கே வர முடியல, நேரம் அமையல. இப்போ ஸ்கூட்டரில் ஒரு ஷார்ட் ட்ரிப் வந்திருந்தேன், ஒன் டே ட்ரிப் வந்திருந்தேன். அன்னைக்கு கொஞ்சம் வழியிலலாம் ஒரு சில சிக்கல் அப்படின்ட்டு மைண்ட் ஒரு மாதிரி எனக்கு டிஸ்டர்பாக இருந்து ரிட்டன் போயிட்டேன். எங்கேயும் ஸ்டே பண்ணலை. பார்க்கலாம் இந்த டைம் என்னென்ன நடக்க போகுது அப்படின்னு பார்க்கலாம். ஓகே, அப்படியே தொடர்ந்து போகலாம். Back to the village. Village பக்கம் வந்துட்டால் ஒரு தைரியம் வந்துருங்க. ஏன்னா மனிதர்கள் கூட இருக்காங்கல்ல, ஒரு நம்பிக்கை. ரைட் ரைட் நோ மணி ஆறாச்சுங்க. நான் அப்படியே ஒரு ரவுண்ட் அடித்து காமிக்கிறேன் பாருங்கள். த்ரீ சிக்ஸ்டி டிகிரி வியூ அப்படியே உங்களுக்கு காமிக்கிறேன். கம்ப்ளீட்டாக எல்லா சைடும் மலைகள் தான். சரிங்களா? நம்ம இருக்கிறதே மலைக்கு மேலே தான், அது வேறு விஷயம். இங்கே சுற்றியும் மலைப்பகுதி தான் இருக்குது. இடையில தான் சின்ன சின்ன ரோட்ஸ் வருது பாருங்கள். இதுதான் கம்ப்ளீட்டாக ஒரு ரவுண்ட் அடிச்சிருக்கோம், ஃபுல்லாக மலைகள் பாருங்கள். இதில் ஒரு ரோடு போகுது இல்லையா, இதுலேருந்து நம்ம அப்படியே எக்ஸிட் ஆகி வெளியே போய்க்கலாம். அருமை அருமைங்க. சுற்றியும் மலைகள், நம்மளும் மலை மேலே தான் இருக்கோம். ஒரு தனி உலகத்தில் இருக்கிற மாதிரியான ஒரு ஃபீல் இருக்குது. அது அனுபவிச்சா கண்டிப்பாக தெரியும். இன்றைக்கி நைட் இங்கே தான் ஸ்டே பண்ண போகிறோம். இன்னும் கொஞ்ச நேரத்தில் அப்படியே லோ லைட் ஆகிடும். ஸோ அதனால் எதுவும் ஷூட் பண்ண முடியாது. அதனால் இன்னைக்கு டே நம்ம இதோட கம்ப்ளீட் பண்ண போகிறோம். இந்த கோவிலுடைய ப்ரெமிசஸில் தான் நம்ம தூங்க போகிறோம். ஒரு வேலி மாதிரி போட்டிருக்காங்க இல்லையா, அதுக்குள்ளே எங்கே வேணாலும் தூங்கிக்கலாம், நோ இஷ்யூ. மணி எட்டு இருபத்தி மூணுங்க. நைட்டு உணவு எடுத்துக்கிறோம். பக்கத்தில் ஒருத்தங்க கொடுத்தாங்க. இந்த நேரத்தில் அவங்களுக்கு நன்றியும் சொல்லிக்கிறோம். மிக்க நன்றி, மிக்க நன்றி. இந்த காட்டுக்குள்ளே ஹோட்டல் இல்லை, ஒன்றுமே இல்லை. சமைக்கிறதுக்கான ஏற்பாடுகளும் நம்ம எதுவும் பண்ணலை. மீன்ஸ் நம்மக்கிட்ட அடுப்பு அந்த மாதிரிலாம் எதுவும் இல்லை. விறகு வச்செல்லாம் ஒவ்வொரு டைம் சமைப்போம். பட் இந்த டைம் வந்து அதுக்கான சூழல் அமையலை. ஸோ ஒரு அம்மா சாப்பாடு கொடுத்தாங்க, அவங்களுக்கு மிக்க நன்றி அப்படின்ட்டு மனசார இந்த நேரத்தில் சொல்லிப்போம். சரிங்களா? பசியை தீர்த்து வச்ச அம்மாவுக்கு ரொம்ப நன்றி. அப்படியே காருக்குள்ளாரே உட்காந்து சாப்பிட்றோன்னு பார்க்குறீங்களா? நிறையா நேரம் தூங்குறதே காருக்குள்ளே தான் தூங்குவோம். அது ஒரு நல்ல அனுபவம். எனக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த மாதிரி நாடோடி life.